எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்ல உன்னை அன்றி யார்தான் உதவிடுவார் கூதவிடுவாரல்ல உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவாரல்ல அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாய்ல எங்கும் நிறைந்தோனே இருகரும் ஏந்துகிறேனல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்ல வானில் மிளிரும் அரிசி நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே வானில் மிளிரும் அரிசி நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே என்மேல் கோபமா என் மேல் கோபமா எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லா என்றும் அருள்வாயா அல்ல எங்கும் நிறைந்தோனே இருகரும் எந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோரே சஞ்சலம் தீர்த்திடையா அல்ல இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய் இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய் உருவாயாவும் அறிகின்றாய் மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய் என் மேல் கோபமா மேல் போபமா எந்தன் இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்ல என்றும் அருள்வாயா அல்ல எங்கும் நிறைந்தோனே இருகரும் எந்துகிறேன் அல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்ல என்றும் பார்ப்பவனே நிதம் பாங்காய் உதவி செய்பவனே வரிவுடன் என்றும் பார்ப்பவனே நிதம் பாங்காய் உதவி செய்பவனே கருணை மழையை பொழிபவனே மகா கண்ணியம் வாய்ந்த தூயவனே என் மேல் கோபமா என் மேல் கோபமா எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்ல என்றும் அருள்வாயா அல்ல எங்கும் நிறைந்தோனே இருகரும் எந்துகிறேன் அல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்தியா அல்லா பழைப்போர் குரலை கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே அழைப்போர் குரலை கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே எழிலாய் நாட்டம் ஏற்பவனே என்றும் நிலையாய் நிலைத்து இருப்பவனே என்மேல் கோபமா என் கோபமா எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்ல என்றும் அருள்வாயா எங்கும் நிறைந்தோடி ேன்ல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தேர்ந்திடு யார் உன்னை அன்று யார்தான் எனக்கு உதவிடுவார் விடுவார் அல்ல உன்னை அன்று யார்தான் எனக்கு உதவிடுவார் விடுவார் அல்ல அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருவாயால்ல எும் நிறைந்தோனே இருகரும் ஏந்துகிறேனல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா